கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர் என்று சொல்லி. அப்போ அவருக்கு ஒரு நல்ல அறிவு, ஞானம், தேவனுடைய கிருபை பெற்றவராக வாழ்ந்திருக்கிறார். அதனால் அவருடைய ஆத்மாவை குறித்து அவருக்குள் ஒரு நம்பிக்கை காணப்பட்டது. அதனால் தான் அவரால் அப்படி சொல்ல முடிந்தது. உம்முடைய பரிசுத்தவானை நீர் பாதுகாக்கிறீர், அவருடைய ஜீவனை பாதுகாக்கிறீர் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு இங்கே எழுதி வைத்திருக்கிறார். இந்த நாட்களில் கூட நமக்குள் கூட நம்முடைய ஆத்மாவை குறித்து நாம் எந்த நிலவரத்தில் காணப்படுகிறோம்? நம்முடைய ஆத்மா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு சொந்தமானது. நாம் பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தமானவர்கள், நித்தியத்திற்கு சொந்தமானவர்கள் என்கின்ற எண்ணத்தோடு சிந்தனையோடு நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை இந்த நாளில் கூட நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க விரும்ப வேண்டும். அநேகருடைய வாழ்க்கையில் பரலோகத்தை குறித்தும் பாதாளத்தை குறித்தும் எந்த ஒரு அறிவும் இல்லாமல் இந்த உலகில் அநேக தெய்வ ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் தேவ சமூகத்துக்கு போகும்போது நீங்கள் எதற்காக போகிறீங்கன்னு கேட்டால், இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்வார்கள். அப்படியல்ல, நமக்கு இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையோட பெரிதான விலையேறிய இளைப்பாறுதல் நிறைந்த சமாதானம் நிறைந்த என்றென்றும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையை தரும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்முடைய ஆத்துமாவை அந்த பாதாளத்தின் வல்லமைக்கு விலக்கி மீட்டிருக்கிறார். இதை நாம் ஒருபோதும் மறந்து போகாமல் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துக்கென்று ஜீவிக்க, அவருக்கென்று வாழ நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இந்த உலகில் வாழ்கிற அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் அந்த நித்தியத்தை குறித்து அஜாக்கிரதையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வத்துடைய நாமத்தை தரித்திருப்பார்கள், தெய்வத்துடைய பிள்ளை என்று சொல்வார்கள். ஆனால் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்கள் என்கின்ற வெளிச்சம் அவர்கள் உள்ளத்தில் இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களோடு ஆண்டவர் இந்த நாளில் கூட இடைப்படுகிறார். நம்முடைய ஒவ்வொருவருடைய ஆத்துமாவும் இயேசு கிறிஸ்துவினால் கழுவப்பட்ட இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் அவருக்கு சொந்தமானவர்கள், அவருடைய நித்திய ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்கள், அவருக்கென்று இந்த உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்பதை நிச்சயமாக ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. கர்த்தர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. அதனால் தான் அவர் சொன்னார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். யாரெல்லாம் இரத்தத்தினால் கழுவுனாரோ அவர்களெல்லாம் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் தந்திருக்கிறார்.
நாம் எந்த நிலவரத்தில் காணப்பட்டாலும், பலவிதமான பாவத்தின் வல்லமை நம்மை நெருக்கி கொண்டிருந்தாலும், நாம் நிச்சயமாகவே ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது, ஆண்டவரை உம்முடைய இரத்தத்தினால் கழுவி என்னை சுத்திகரியும் என்று சொல்லும்போது, நமக்குள் காணப்படுகிற எல்லா பாவத்தின் வல்லமையிலிருந்து நம்மை விடுவித்து சரியான பாதையில், அந்த நித்தியத்திற்கு நேராக நான் நோக்கி ஓடக்கூடிய பாதையில் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி உயர்த்தி நமக்கு ஜெயத்தை தர நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை படைத்தவராக இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக ஆராய்ந்து பார்ப்போம். அந்த நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோம். நம்மை ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். அப்போது தேவனுடைய பெரிதான கரம் நமக்கு பெரிதான நன்மைகளை தந்து இந்த உலக வாழ்விலும் மேன்மைப்படுத்தும். அந்த உன்னத ராஜ்யத்திலும் தேவனோடு கூட இளைப்பாற, தேவனோடு கூட என்றென்று அவரை துதித்து மகிழ்ந்து கொண்டிருக்க உதவி செய்யும். கர்த்ததாம் இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய நித்திய ராஜ்யத்துக்கு சொந்தமானவங்க. இதை நாங்கள் ஒருபோதும் மறக்கவில்லை அப்பா. சோத்திரம் சோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் அந்த நித்திய ராஜ்யத்துக்கு ஆண்டவரே பிரவேசிக்க தகுதிப்படுத்தும் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.